சூட்சம சரீரத்தை நாம் எடுத்துக்கொண்ட வலுவின் தியானத்தின் வலு கொண்டு சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்யலாம். அங்கே சப்தரிஷி மண்டல அருகில் சென்ற பின் இந்த உடல் பெறும் உணர்வுகள் அங்கே கரைக்கப்படுகின்றது. நம்முடன் அறிவின் தெளிவாக வாழ்ந்த உயிருடன் ஒன்றிய ஒளியின் நிலை பெறுகின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தோர்களுடைய நிலைகளை இவ்வழியில் செய்ய வேண்டும். திடீரென்று துர்மரணம் அடைந்திருப்பார்கள். அத்தகைய நிலைகளில் நாம் ஏங்கி இப்படி ஆய்விட்டதே என்று யார் வலுவாக அவருடன் பழகினவர்கள் இருக்கின்றார்களோ அந்த வலுவான எண்ணங்கள் எடுத்துவிட்டால் எந்த வகையில் துர்மரணம் அடைகின்றதோ அந்த ஆன்மா அந்த ஏங்கி பெறுவோர் உடல்களில் புகுந்து விடுகின்றது. அது எவ்வழியில் அடைந்ததோ துர்மரணம் அந்த வழியவே இந்த உடலில் அது செயல்படுத்த தொடங்கிவிடும். ஆகவே இதை போன்று நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலே மற்றவருடன் பழகி பழகி வரும்போது இத்தகைய சூழ்நிலைகள் உருவாகி விடுகின்றது. துர்மரணம் அடைவோருடன் நாம் வாழ்க்கையில் யாருடன் அதிகமாக பற்று கொள்ளுகின்றோமோ அந்த நிலை அடைகின்றது. அதே சமயத்தில் துர்மரணம் அடையப்படும் போது குடும்பத்தின் மேல் வெளியில் ஆக்சிடென்டோ மற்றதோ ஆகும்போது குடும்ப பற்று வருகின்றது அல்லது நண்பன் பற்று வருகின்றது. யார் மீது எண்ணி அந்த ஆன்மா வெளி செல்லுகின்றதோ மரணமடைந்தவர்களை அதே ஏக்கத்துடன் எண்ணும்போது வெளிவந்த ஆன்மா அந்த உடல்களில் புகுந்து விடுகின்றது. பின் அதன் அடைந்த அது வேதனைப்பட்ட உணர்வுகளை இந்த உடலிலிருந்து அது செயலாக்குகின்றது. இதை போன்று ஒரு நோயாளி அதிகமாக நோய்வாய்ப்பட்டு அவர் இறக்கும் தருவாய் வந்துவிட்டால் அந்த சமயம் அந்த நோயின் தன்மை கொண்டு ஏங்கி அவருடைய உணர்வுகளை யாராவது சுவாசித்து விட்டால் அந்த உணர்வுகள் அந்த உடல்களிலே சுவாசித்த உடல்களிலே அதிகரித்து விடுகின்றது. இப்படி அவர்கள் பழக்கத்தில் ஏற்படுத்திய இந்த உணர்வுகள் அதிகரித்து விட்டால் அந்த ஆன்மா வெளிவந்த பின் அந்த மனித உடலில் தான் யார் அதிகமாக நேசித்தார்களோ அவர் உடல்களில் வந்து விடுகின்றது. பின் அவர்கள் உடல் உள்ள நோயை இங்கே உருவாகின்றது. ஏனென்றால் நாம் பரிணாம வளர்ச்சியில் தன்னை காட்டிலும் விஷம் கொண்ட வலிமை கொண்ட உணர்வுகள் தாக்கப்படும் போது அதன் நினை கொண்டு அந்த ஆன்மா வெளிவருகின்றது. பின் எது தாக்குகின்றதோ அதை வலிமையின் துணை கொண்டு அந்த உணர்வின் வலிமை கொண்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் அதன் உடலுக்குள் இந்த உயிரான்மா சென்று அதனின் உணர்வின் வலு கொண்டு அதன் உடலாக உருவாக்குகின்றது. ஆனால் மனிதனான பின் வலு எது என்றால், இப்ப மனிதனின் வாழ்க்கையில் வேதனை, வெறுப்பு, கோபம், குரோதம் என்ற இந்த உணர்வுகள் அதிகமாக நாம் வளர்த்து கொள்ளப்படும் போது இத்தகைய நிலைகளில் இந்த ஆன்மா வெளிவந்த பின் யார் மேல் கோபம் அதிகமாக வைத்திருந்ததோ, யார் மேல் வேதனை வைத்திருந்ததோ அந்த உடலுக்குள் புகுந்து அதே உடலில் வந்த அந்த குரோத உணர்வு கொண்டு அந்த உடலுக்குள் அந்த உணர்ச்சியை தூண்டி நோய்களை உருவாக்கி அந்த உடலை வீழ்த்தும். அதே சமயத்தில் பண்பும் பாசம் கொண்டு நாம் வளரும் போது அந்த பாசத்தால் யார் மீது அதிகமாக பற்று வைத்திருக்கின்றார்களோ அவர் உடலை விட்டு பிரியப்படும் போது எந்த நிலை தற்கொலையோ ஆக்சிடென்டோ மற்ற எந்த நிலையில் விபத்துகளோ இதே போன்ற நிலைகளில் மரணமடைந்தால் யார் மீது அதிகமாக பற்று வளர்ந்து பற்றுடன் வளர்ந்தார்களோ இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த உடலுக்குள் சென்று இதை போன்று அங்கே துர்மரணம் அடைய செய்யும் உணர்ச்சிகளை தூண்டி அந்த வேலைகளை செய்யும். இப்போ இதையெல்லாம் வென்றவர்கள் துருவ மகரிஷி. அகஸ்தியன் தன் வாழ்க்கையில் அணுவின் ஆற்றலை அறிந்து துருவத்தை நுகர்ந்தறிந்து துருவ மகரிஷியாகி இந்த நஞ்சினை வென்றவன். ஆகவே அந்த நஞ்சை வென்றிடும் சக்தி தனக்குள் அது வளர்த்து எதை உற்று நோக்கி அந்த துருவத்தையே துருவப்பகுதியில் வரக்கூடிய தனக்குள் கணவனும் மனைவியும் சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை வலிமையாக்கி இரு உயிரும் ஒன்றாகி இரு ஒளி உடலாக ஒரே ஒளியின் உடலாக இணைந்து இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இப்புவியின் தன்மையை வென்று விண்ணின் ஆற்றலை நுகர்ந்து அதன் வழிகொண்டு விண் சென்றவர். உயிர் விண்ணிலே உருப்பெற்று இந்த விண்ணின் நிலையை மண்ணிலே வந்து மண்ணின் நிலைகளை நுகர்ந்தறிந்து உடலை பெற்று உடலின் நினைவு கொண்டு தனக்குள் நுகர்ந்தறிந்து மனிதனான பின் விண்ணின் ஆற்றலை நுகர்ந்து உணர்வினை ஒளியாக மாற்றி விண் சென்றவன் துருவ மகரிஷி. அதனை பின்பற்றி சென்றவர்கள் அனைவருமே இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டும் வருகின்றார்கள். நமது சூரிய குடும்பமே அழிந்தாலும் இந்த துருவ நட்சத்திரம் அழிவதில்லை. அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டில் சென்ற சப்தரிஷி மண்டலம் அழிவதில்லை. இந்த பிரபஞ்சம் நொறுங்கிவிட்டால் இதில் சுழன்றுள்ள நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூரிய குடும்பமாக மாறிவிடுகின்றது. நமது சூரியன் அழிந்துவிட்டால் இங்கே இருக்கக்கூடிய கோள்கள் செதறுண்டு இந்த 27 நட்சத்திரத்துக்குள் சூரிய குடும்பமான அதற்குள் இது ஈர்க்கப்பட்டு அது மற்ற கோள்களில், அது வளர்த்த கோள்களிலோ அல்லது அதுக்குள் செல்லும்போது அது கரைக்கப்பட்டு அதன் பிரபஞ்சத்துக்குள் அது மாறிவிடும். இங்கே இருக்கும் கோள்கள் இதே போல ஒவ்வொன்றும் திசை மாறி அது வெளி செல்லும் போது இவ்வகை அடைந்து விடுகின்றது. ஆனால் இந்த பூமி பிரபஞ்சத்தில் நமது சூரிய குடும்பத்தில் உயிரணு தோன்றி நம் பூமியில் மனிதனான பின் அந்த துருவ நட்சத்திரமான நிலை இது அகண்ட அண்டத்தின் நிலைகளை தனக்குள் நுகர்ந்து இது ஒளி சரீரமான ஒளி அண்டத்தை உருவாக்கும். இப்படி ஒளி அண்டங்கள் ஒன்றுடன் ஒன்று நமது சூரிய குடும்பத்தில் இருப்பது போல பல பல சூரிய குடங்கள் எண்ணில் அடங்காத சூரிய குடும்பங்களில் உயிரணு தோன்றி உணர்வு ஒளியாக மாறி அகண்ட அண்டத்தில் சுழன்று கொண்டுதான் உள்ளது. ஆக நாம் உயிரணு தோன்றி இந்த உயிர் நுகர்ந்த உணர்வு கொண்டு உணர்ச்சி கொண்டு நாம் இயங்கினாலும் அதனதன் வெளிக்கொண்டு வேதனை என்ற உணர்வை நுகர்ந்த பின் வேதனை உருவாக்கும் அணுக்கள் உருவாகி உடல்களில் நரக வேதனைகளை தான் அனுபவிக்கின்றது. இப்படி ஒவ்வொரு சரீரத்திலும் நரக வேதனைகள் அணிவித்து அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வுகளை வளர்த்து வளர்த்துதான் இன்று நம்மை மனிதனாக வளர்த்துள்ளது. மனிதனான பின் இத்தகைய வேதனையிலிருந்து தப்ப வேண்டும் என்று தப்பிய அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகளின் நிலையில் நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த உடலிலே அது வளர்க்கப்பட்டு இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் வேதனையற்ற உணர்வும் வேதனை உருவாக்கும் அந்த நஞ்சினை ஒளியாக மாற்றி என்றும் அகன்ற அண்டத்தில் எங்கும் செல்லும் எங்கிருந்து உருவானாலும் அதை ஒளியின் சரீரமாக பெறும் தகுதி பெறுகின்றது. அது இந்த மனித சரீரத்தில் பெற தவறினால் அதை மீண்டும் நாம் எடுத்துக்கொண்ட விஷத்தன்மை கொண்டு விஷ அணுக்கள் உருவாகி இந்த உடலை விட்டு சென்ற பின் விஷத்தன்மை கொண்ட உடலை உருவாக்கிவிடும் நமது உயிர் மீண்டும் நரக வேதனைப்பட்டுதான். நரக வேதனையில்தான் நாம் சொல்லல நேரம். இதை போன்ற நிலைகளில் இருந்து அருள் மகிழ்ச்சிகளின் உணர்வுகள் நாம் பெற வேண்டும் என்று ஏங்கினால் இன்று நம்ம உடலில் வரக்கூடிய நோய்களோ அல்லது வாழ்க்கை தொழில்கள் வரக்கூடிய சிக்கல்களையோ நாம் இதை போல அதை நிவர்த்திக்கும் வலிமை பெறுகின்றோம். தியானத்தால் நாம் அந்த மகிழ்ச்சிகளின் அர்த்தத்தை நாம் பெறப்படும் போது நாம் இந்த வன்மை பெறுகின்றோம். நாம் முந்திய நம் உடன் வளர்ந்து வாழ்ந்து வந்தவர்களை வின் செலுத்தும் போது நமது நினைவாற்றல் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைகின்றது. அதன் உணர்வை நாம் எளிதில் பெருகும் தன்மை வருகின்றது. இந்த வாழ்க்கையில் வரும் நஞ்சை வென்றிடும் திறனும் பெறுகின்றது. அதே சமயம் இந்த உடலை விட்டு சென்ற பின் எளிதில் நாம் அந்த சப்தரிஷி மண்டலம் அடையும் நிலையும் வருகின்றது. இன்றைய நிலைகளில் கணவனும் மனைவியும் பிரிந்திருப்பினும் அவர்கள் இதே போல துருவ தியானத்திலிருந்து பிரிந்திருந்த அந்த உணர்வுகள் உடல்கள் தான் பிரிந்ததை தவிர உணர்வுகள் ஒன்றிதான் வாழுகின்றது. இதை போல குடும்பத்திலிருந்து எவர் பிரிந்தாலும் அவருடன் ஒன்றிதான் வாழுகின்றோம். இப்போது நாம் பல குடும்பங்களாக இருப்பினும், குடும்பம் அல்லாத நிலைகள் இருப்பினும், நண்பர்கள் என்ற நிலைகள் பழகினாலும் நாம் ஒருத்தருக்கொருத்தர் பேசும் உணர்வுகள் ஒருவருக்கொருவர் பதிந்துதான் உள்ளது. இப்போ என்னை கொடுமைப்படுத்தினான் என்று பாவம் என்ற நிலையில் பாவி என்று சாபமிட்டால் அதே சாபலைகள் நண்பனா பழகிருக்கும் காலத்தில் பதிந்த உணர்வுகள் அங்கே சேர்ந்து அந்த சாபலைகள் அந்த குடும்பத்தையே நசுங்க செய்கின்றது. எனக்கு துரோகம் செய்தான் பாவி என்று எண்ணும் போது புறையோடி அந்த வாழ்க்கையை நசிகச் செய்கின்றது. பாசத்தால் எனக்கு நன்மை செய்தான் என்று எண்ணும் போது விக்கல் பாய்ந்து அன்றைய தினம் நல்ல வாழ்க்கை நிலை, அன்றைய வியாபார நிலை சீராக அமையும் தன்மை வருகின்றது. பாசத்தால் கணவனையோ பிள்ளையோ எதிர்பாராத விபத்துகளை ஒருவர் செயல்படுத்தி இருக்கும்போது, விபத்துகளை கேட்டறியும் போது, எங்கள் கணவர் இந்த மாதிரி வெளியில போனால் என்ன ஆச்சோ என்று பாசத்தால் எண்ணினால் அவர் தொழில் செய்யும் காரையோ அல்லது எலக்ட்ரிக்கலையோ மற்ற நிலைகளை தொழில் செய்யும் போது இந்த பாச உணர்வு உண்டப்படும் போது அங்கே இந்த உணர்வுகள் அங்கே இயக்கப்பட்டு பாசத்தால் அவர்கள் டிரைவிங்கோ மற்றதோ இவர்களுடைய பதற்ற உணர்வுகள் அங்கே இயக்கி அவர்களை விபத்துக்குள் உண்டான நிலைகள் உருவாக்கும். இதையெல்லாம் ஒருவருக்கொருவர் நாம் தொடர்பு கொண்டவர்கள். நாம் வரிசைப்படுத்திய அகஸ்தியன் தன் வாழ்க்கையில் கருவிலே உருவற்ற உணர்வின் நஞ்சை வென்றிடும் உணர்வின் அவன் பெற்றான். அவன் பிறந்த பின் நஞ்சினை தனக்குள் சேராது வலிமை பெற்றான். ஆக விண்ணின் நிலையை நோக்கி அறிந்தான். விண்ணிலிருந்து வரும் நஞ்சினை வென்றான். பின் நஞ்சினை வென்றிடும் உணர்வை கூர்மையாக துருவப்பகுதியை உற்று நோக்கினான். அதனின்று வருவதை தான் நுகர்ந்தாலும் நஞ்சின் தன்மையை வென்றிடும் உணர்வின் சக்தியை பெற்றான். அதன் வழிகொண்டு எதனை கூர்மையாக உற்று பார்த்தானோ இந்த உடலை விட்டு சென்ற பின் எதனை அவர்கள் கணவன் மனைவி உற்று பார்த்தனரோ அதன் வழிகொண்டு இன்று துருவத்தின் நிலை கொண்டு அழியா ஒளி சரீரமாக பிறவியில்லா நிலைகள் அடைந்து வாழ்கின்றான் முதல் மனிதன், முதல் கணவன் மனைவி. அதன் பின் அவர் வழியிலே சென்றவர்கள் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். அதனை பருகுவதற்குத்தான் உங்களுக்கு அடிக்கடி உபதேசிப்பதும். இதை போல துருவ தியான நேரங்களில் இதை போல செய்துவிட்டு அடுத்து இந்த துருவ தியானம் செய்த பின் நீங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நீங்கள் யாரிடம் பழகினாலும் பழகியிருந்தோரிடத்திலும் பொதுவாக நான் பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும், என்னை பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும், நான் பார்ப்போர் அனைவரும் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், நான் பார்ப்போர் அனைவரும் என்னை பார்ப்போர் அனைவரும் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கை மலரைப் போல மனம் பெற வேண்டும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் இது நமக்குள் நோயாளியை கேட்டு உணர்ந்திருந்தாலும் அந்த உணர்வுகள் நமக்குள் பதிவாகிவிடு இருக்கும். அப்ப அந்த நோயின் தன்மை நமக்குள் வளராதபடி நாம் தடுக்க உதவும். அதே சமயம் பாசத்துடன் ஒன்றி வாழும்போது சந்தர்ப்பத்தால் துர்மரணம் அடையப்படும் போது அதன் உணர்வின் வலிமை கொண்டு நமக்குள் வந்துவிடும். அத்தகைய நிலைகள் வராது தடுப்பதற்கு இந்த காலை துருவ தியானம் அந்த துருவ மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும். நாம் பார்ப்போர் குடும்பம் நலம் பெற வேண்டும். நாம் பார்ப்போர் என்னை பார்ப்போர் குடும்பங்களின் மலரிப்போல மனமும் மகிழ்ச்சியின் வட்டத்தில் வாழ வேண்டும் என்ற இந்த உணர்வினை பாய்ச்சிவிட்டால் அவர்கள் பாசத்துடன் இருப்பினும் இந்த உணர்வுகள் அவர் உணர்வுகள் ஈர்க்கும் சக்தியை குறைக்கின்றது. ஏனென்றால் மகிழ்ச்சியின் அருள் உணர்வு இங்கே தடைப்படுத்தும் போது அவர்கள் இறந்தாலும் நம் உடலுக்குள் வராது தடுக்க முடிகின்றது. இதே போல கூட்டமைப்பு கூட்டு தியானங்களில் நாம் செயல்படுத்தும் போது அந்த ஆன்மாக்களை நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையும்படி செய்து விடலாம். இதே போல நாம் காலை துருவ தியானத்திலோ அந்தந்த குடும்பத்தை சார்ந்தோர்கள் இதை போல நாம் எண்ணுவோம் என்றால் அந்த ஆன்மாக்களை விண் செலுத்தலாம். இந்த மனித வாழ்க்கை நமக்கு சொந்தமல்ல, நாம் தேடும் செல்வங்களும் நமக்கு சொந்தமல்ல. ஆக நாம் இந்த உடலில் நாம் சொந்தமாக்கப்பட வேண்டியது நாம் இந்த மனித வாழ்க்கையில் சிவ தத்துவத்தில் கூறப்படுகின்றது. ஆக நாம் எண்ணியதை நம் உயிர் ஈசனாக இருந்து உடலை சிவமாக மாற்றுகின்றது. நாம் எண்ணி உணர்வுகள் அனைத்தும் வினையாக சேருகின்றது. இப்படி நாம் எந்த வினைகளை சேர்க்கின்றோமோ அதிகமாக அதன் உணர்வுப்படிதான் நம் உயிர் அடுத்த நிலையை அடைய செய்கின்றது. மனிதனான பின் நந்தி ஈஸ்வரா, நாம் சுவாசிக்கும் உணர்வு நம் உடலுக்குள் சென்று அதே இனத்தை அது உருவாக்கும் வல்லமை பெறுகின்றது. நாம் ஒவ்வொருவரும் இதை போல அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நாம் சுவாசித்தோம் என்றால் இந்த உடலில் அந்த மகிழ்ச்சியின் அருள் கணக்கின் பிரகாரம் அந்த மகரிஷிகள் பிறவியில்லா நிலை அடைந்த அந்த நிலையை நாம் அடைகின்றோம். இப்ப மனிதனின் வாழ்க்கையில் எனக்கு இப்படி துன்பம் செய்தான் துன்பம் செய்தான் என்ற உணர்வுகளை ஒருவரை பற்றி எண்ணினால் இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த கணக்கின் பிரகாரம் அடுத்த உடலில் சென்று இந்த பேய்மனம் என்ற நிலையில் அங்கே சென்று அதன் உணர்வு நோயாக்கி அந்த உடலை வீழ்த்தி வெளியிலே வந்து மீண்டும் நரகலோகம் என்ற உடல்களை அழித்துவிடும். இன்று சொர்க்கலோகம் என்ற உடலை உருவாக்கிய சொர்க்க வாசல் என்ற நிலையில் அடைந்தது நமது உயிரின் நிறைப்பிடமான மனிதன் தன் உயிருடன் ஒன்றி நமக்குள் இயக்குவதை மனிதன் தான் அந்த வாசலின் தன்மையை அறிகின்றான். ஆகவே நாம் அந்த உயிரை பற்றி அந்த மகிழ்ச்சியின் அச்சக்தி பெற வேண்டும் என்று அதன் வழி நமக்குள் நாம் அதன் சக்தியை உள் செலுத்தினால் இந்த தீமை அகற்றிய நிலைகள் கொண்டு நாம் மனிதன மனிதனுக்கு அடுத்த நிலை நாம் இப்போது சொன்ன மாதிரி பிறவியில்லா நிலை என்று அடையலாம். உயிர் தோன்றி மனிதனான பின் தான் மீண்டும் ஒரு பிறவியில்லா நிலையும் என்றும் ஒளியின் சரீரம் பெறுகின்றது. ஆனால் நம் பிரபஞ்சத்தில் சூரியன் கூட அழியலாம். இந்த பிரபஞ்சத்தில் உருவான உயிரணு அழிவதில்லை. இன்று ஒரு மனிதன் நெருப்பில் குதித்தாலும், ஒரு உடலை நெருப்பில் போட்டு எரித்தாலும், பட்சிகளோ மற்றவர்களோ எரித்தாலும், அந்த எரிக்கும் போது உடல் எரிகின்றது, உயிர் எரிவதில்லை. ஆக எரியும் போது எரிச்சலின் உணர்வு உயிர் தன்னுடன் எடுத்துக்கொள்கின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் எரி பூச்சியாகவும் மாறிவிடுகின்றது. இந்த உணர்வின் தன்மை கொண்டு வெளியே சென்ற பின் இதற்கு தங்க உணர்வை நுகர்ந்து எரிப்பூச்சி, எரிப்புழு இது போன்ற நிலைகள், விஷம் கொண்ட நிலைகள் வந்துவிடுகின்றது. இது எல்லாம் இந்த மனிதனான பின் மனிதன் இந்த நிலைகள் ஆகிவிட்டால் இதைத்தான் அங்கே காட்டுகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் மீள்தல் வேண்டும். இதற்கு நாம் குருநாதர் காட்டிய அருள்வழியில் காலை 4லிருந்து 6க்குள் நாம் இந்த தியான முறைகளை கடைபிடித்து ஒரு 10 நிமிஷமாவது செயல்படுத்த வேண்டும். இதே போன்று நாம் தியானம் இருந்த பின் நாம் பார்ப்போர் அனைவரும் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும். மலரைப் போல மனம் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். நம்மை பார்ப்போரெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்ச்சிகளை நாம் தூண்டுதல் வேண்டும். இதை போல நாம் பழகிக்கொண்டால் நமது வாழ்க்கையில் பிறருடைய உணர்வுகள் நமக்குள் பதிந்திருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன், நமக்குள் இருக்கும் அந்த உணர்வை செயலற்றதாக மாற்றிட முடியும். ஒரு வேதனைப்பட்டதோ துன்பப்பட்டதோ துயரப்பட்டதோ நாம் பழக்கத்தின் நிலைகள் பதிவாகியிருந்தாலும் இந்த ஆன்மா நமக்குள் இருக்கின்ற பதிவின் உணர்வுகள் ஈர்க்கும் சக்தியை அவ்வப்போது நாம் இழக்க செய்ய வேண்டும். இவ்வாறு அதனுடைய நிலையை தடைப்படுத்தினால் எந்த ஆன்மாவும் நமக்குள் வராது. அதை நாம் தடைப்படுத்த முடியும். அதற்குத்தான் இந்த துருவ தியானத்தை செயல்படுத்தும். நாம் பிறருடைய நிலைகளை நாம் வழக்கில் நாம் பிறருடைய கஷ்ட நஷ்டங்களை கேட்டாலும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் ஜீவ அணுக்களாக மாறுகின்றது. அப்படி மாறிவிட்டால் அந்த அணுவின் தன்மை அந்த வேதனை உணர்வை உணவாக உட்கொள்ளும் போது நம்ம இரத்த நாணங்களில் அந்த வேதனை உருவாக்கும் அணுக்கள் பெருகி நம் உடல் உறுப்புகள் உள்ள நல்ல உறுப்புகளை உருவாக்கி அந்த உறுப்புகளுக்கு நல்ல உறுப்புகளை உருவாக்கி அணுக்களுக்கு நல்ல ஆகாரம் செல்லாது, அது மடியை செய்யும். அப்ப அந்த உறுப்புகள் அனைத்தும் செயலிழக்க செய்யும். இதுவே கடுமையான நோயாகி இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு வேதனை ஓலமிட்டு வேதனையே தன்னுடன் எப்படா வெளியே போகும் என்று இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் என்று உணர்வுகளையே தூண்டிவிடுகின்றது. இதை போன்ற நாம் வெளியே சென்றால் நமது ஆன்மாக்கள் இனி மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிடும். ஆகவே நம் உடலில் எத்தகைய ஆன்மாவை சேர்க்கின்றோமோ அதன் நிலை கொண்டுதான் இந்த உயிர் அடுத்த உடலையே உருவாக்குகின்றது. இது மறவாது நாம் இதை போல நாம் தியானங்களில் காலை துருவ தியானத்தை இடைவிடாது, நீங்கள் வீட்டில் உட்கார்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் தியானத்துக்கு வரலைன்னா அங்கே உட்கார்ந்து உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கிறதுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். எனது வேலை அருள் வழி பெற வேண்டும், நாம் பார்ப்போர் அனைவரும் பெற வேண்டும் என்று, நான் உபதேசித்த அனைவர் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன். இதைத்தான் நீங்களும் நான் பார்ப்போர் அனைவருக்கும் அந்த சக்தி பெற வேண்டும், என்னை பார்ப்போர் அனைவருக்கும் அந்த சக்தி மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கினால் உங்களுடைய துன்பங்களை போக்க நீங்கள் எடுத்துக்கொண்ட எண்ணமே உங்களுக்கு உதவி செய்யும். நம்ம கூட்டு தியானங்களில் இதே போல சொல்லுகிறோம். இதே பழக்கம் நாம் அடுத்தாப்படி ஏதாவது நீங்கள் தனித்து தியானம் இருக்க போகும்போது அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெறணும், அகசிமா மகிழ்ச்சி நான் சக்தியும், துருவ மகிழ்ச்சி நான் சக்தியும், துருவ நட்சத்திரத்தின் ஒளியாந்த சக்தியும் என் உடல் முழுதும் படர்ந்து நான் பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும், என்னை பார்ப்போரெல்லாம் அதை நலம் பெற வேண்டும், நான் பார்ப்போர் குடும்பம் எல்லாம் நலம் பெற வேண்டும் என்று இந்த பொது விதிப்படி நான் தொழில் செய்யும் இடங்களிலும் மகிழ்ச்சியினால் சக்தி வந்து மலர் போல மனம் இருந்து அவர் குடும்பம் நல்லா இருக்கணும் நீங்கள் என்ன. ஆக நாம் தொழில் செய்ய இடங்களிலே சிறு குறைகள் இருப்பினும் நமக்குள் வந்தால் அதை மாற்றிவிடலாம். இப்போ இதை போன்று நீங்கள் இந்த கூட்டு தியானம் இருக்கும்போது நம்ம மூதாதைகள் என்று சொல்லப்படும் போது கணவன் மனைவி என்ற நிலையில் மனைவி இழந்திருந்தாலும் கணவன் இம்முறைப்படி அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து ஒரு ஒளிபெறும் சரீரம் பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டார். இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் அந்த ஆன்மாவை இந்த உடலின் வலிமை கொண்டு விண் செலுத்தலாம் இந்த உடல் இருக்கும்போது. இதே போல ஒவ்வொருவரும் இந்த முறைப்படி நாம் செய்து கொண்டால் அங்கே சப்தரிஷி மண்டலத்துடன் இரு உயிரும் ஒன்றாகி ஒன்றின் நிலை கொண்டு அடுத்து நாம் பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். ஒருவர் முன் சென்றிருந்தாலும் இந்த முறைப்படி நாம் செய்திருந்தால் அங்கே செல்லுகின்றது. இப்போ சாங்கிய சாஸ்திரங்களை செய்து அதை நாம் பாவத்தை போக்க சுட்டு சாம்பலை கங்கையில் கரைத்து விட்டால் அது கடலில் கொண்டு அமைத்து விடும் என்று இவர்கள் சொல்லுகின்றார். ஆக உடலில் பெற்ற உணர்வுகள் அங்கேதான் பெற வேண்டும். ஒவ்வொரு உடலிலும் பெற்ற அந்த வினையின் உணர்வுகளை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்தால்தான் அந்த ஒளிக்கதிர்கள் பெற்று அங்கே கரைக்க முடியும். இங்கே சுற்று சாம்பலை கரைத்தாலும் இந்த உணர்வின் ஒளியை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தே வைத்துக் கொள்ளுகின்றது. ஆகவே இதிலிருந்து எவரும் தப்ப முடியாது. ஆகவே அவர் வாழ்ந்த காலங்களில் வெளியிட்ட உணர்வுகளும் பேசிய உணர்வுகளும் ஒன்று உண்டு. ஆகவே இதன் துணை கொண்டு இருக்கின்றது, அவர்கள் சொர்க்கம் போக முடியாது. ஆக ஞானிகள் காட்டிய அருள்வழியில் இதன் வழி நாம் செய்வோம் என்றால் எல்லோரும் நலம் பெற முடியும். மனிதனான பின் இனி ஒரு பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். ஆகவே இதற்கு முன் செய்ய தவறிய நிலைகளை கணவனை இழந்திருந்தாலும் கணவன் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று காலை துருவ தியானத்தில் இணைத்தே வாழும். மனைவி இழந்திருந்தாலும் மனைவி இழந்தவர்கள் இதே போன்று செயல்படுத்தும். ஆக இரு உயிரும் ஒன்றாகும் நிலை அவர்கள் ஒளியின் நிலையில் அடைந்தால் அதன் உணர்வின் தன்மை எளிதில் அடைந்து அதன் வலிவின் தன்மை கொண்டு நாம் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். ஆக பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்றால் இரு உயிரும் அங்கு ஒன்றானால் தான் ஒளியின் சரீரம் பெற முடியும். ஆக இதை போல ஒன்றை முன் அனுப்பினால் அதன் வலிவின் தன்மை கொண்டு பின் இணைந்தரை இணைந்து அதன் உணர்வின் தன்மை கொண்டு பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். ஆக ஞானிகள் காட்டிய வழிகளில் நாம் அனைவரும் செல்வோம். அடுத்தபடி ஒவ்வொரு நிமிஷமும் அகசியமா மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் துருவ மகிழ்ச்சியின் அருள் சக்தியும் நான் பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணிட்டு அதுவே எண்ணி மூச்சு உங்கள் உடலுக்குள் பரப்புங்க. இப்போ அந்த மாதிரி பரப்பப்படும் போது உங்கள் உடலில் சர்க்கரை சத்தோ இரத்த கொதிப்போ இரத்த தளர்ச்சி அடைந்ததோ வாதனையோ மற்ற வேதனைப்படும் நிலைகள் வரும்போதெல்லாம் இதை போல நீங்கள் சுவாசித்து உங்கள் உடலுக்குள் இதே போல 4 தரம் 5 தரம் எடுத்து என் சர்க்கரை சத்து நீங்க வேண்டும், என் வாத நோய் நீங்க வேண்டும், என் இரத்த கொதிப்பு நீங்க வேண்டும் என்று ஒரு 5-6 தரம் எண்ணி மூச்சுகளை இழுத்து உங்கள் உடலுக்குள் பரப்பி என் நோய் நீங்க வேண்டும் என்று எண்ணுங்க. இங்கே வந்தாலே இதே போல தியானம் முடிந்த பின் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த பயிற்சியில் செய்யும். இதே போல உங்கள் குடும்பத்துக்கு சென்ற பின் வீட்டுக்கு சென்ற பின் இதே போன்ற உங்கள் பயிற்சி முறைகளை கையாளுங்க. நோய்களை நீக்க இது உதவும். ஏனென்றால் அந்த உணர்வின் தன்மை அங்கு அகசியமா மகிழ்ச்சியின் அசக்தியும் துருவ மகிழ்ச்சியின் அசக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியை நாம் பெற வேண்டும் என்று உங்களுக்குள் பதிவு செய்த இந்த நினைவை அதிலிருந்து வெளிப்படும் சக்தியினை எளிதில் நுகர்ந்து உங்கள் சுவாச நினைவுகள் அனைத்தும் உங்கள் உடலுக்குள் பரப்பப்படும் போது இந்த சக்தி உங்களுக்குள் தொடர்ந்து கூடுகின்றது. நோயின் வேதனை இருப்பினும் முந்திய சேர்த்துக்கொண்ட வினையின் தன்மை கொண்டு வருகின்றது. வினைகளில் வேதனை என்ற உணர்வு அதிகமாக வளர்க்கப்படும் போது அருள்ஒளியின் உணர்வை சேர்த்து அதை அடக்கி நினைவினை இதை மாற்றி இந்த உணர்வின் தன்மையை மாற்றுதல் வேண்டும். அப்போது நாம் விண்ணின் ஆற்றலை அடிக்கடி பெருக்கப்படும் போது இந்த உடலிருந்து எங்கே சென்றாலும் இன்னொரு உடலுக்குள் செல்லாது அருள்ஒளியின் தொடருடன் நம்மை அங்கே அழைத்து செல்லும். தான் கூர்மை அவதாரம் என்பது. கீதையில் இதைத்தான் கூறுகின்றது. நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று. எந்த நோய்வாய்ப்பட்டிருந்தால் இதை மறந்து அருளொளி பெற வேண்டும், என் நோய் நீங்க வேண்டும் என்று எண்ணினால் இது வரும். ஆகவே இதைப் போல உங்களில் வழிப்படுத்தி செயல்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அருள் மகிழ்ச்சி நல்வட்டத்தில் வாழ்ந்து இப்பிறவிலேயே இனி பிறவியில்லா நிலைகள் அடைய நாம் அரும் பெரும் சொத்தாக அதை நினைத்து அதை உங்களில் சம்பாதிக்க தொடங்கி இந்த புற வாழ்க்கையின் நிலைகள் நான் சம்பாதித்தால் சொத்தை சேர்த்தாலும் பிள்ளை ஒழுங்கா இல்லை என்றால் வேதனை.
சொத்தை சேர்த்தாலும் திருடன் வந்து கொள்ளையடிக்கிறான் என்ற வேதனை, சொத்தை சேர்த்தாலும் அதுக்குண்டான வரி கட்டவில்லை என்ற வேதனை. இப்படி வேதனைகளைத்தான் நாம் அனுபவிக்கின்றமை, சொத்தாக சேர்க்கின்றமை தவிர இதனின் வளர்ச்சி அதிகமாக மனிதனின் நிலையை விட்டே நாம் அகன்று செல்லுகின்றோம். சித்தை சோத்த செத்தை சோத்தர் சேர்த்தவர் அனைவரும் இன்று வாழ்க்கையில் அவர்கள் நிம்மதி இல்லை. ஆக எத்தனையோ வழிகள் அவர்கள் கடைபிடித்து வாழ்ந்தாலும் இந்த செல்வம் அவர்களை காப்பதில்லை. செல்வமே அவர்களுக்கு எதிரியாகின்றது. ஆகவே வேதனை என்ற உணர்வின் நஞ்சினை உருவாக்கும் இந்த உடலை அழித்திடும் வேதனை நரகலோகத்திற்கு அழைத்து செல்லுகின்றது. ஆகவே கோடி செல்வம் சேர்த்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் மன அமைதி என்பது இல்லை. ஆகவே செல்வம் நமக்கு அழியா செல்வம் என்ற நிலையை, எச்செல்வம் இருந்தாலும் அருள்வழி நமக்குள் இருந்தால் செல்வத்தை காக்க முடியும். ஞானம் இல்லை என்றால் செல்வத்தை காக்க முடியாது. ஆக நாம் செல்வத்தை வளர்க்கும் ஞானத்தை வளர்த்து கொண்டால் செல்வத்தை காக்கும் அருள் ஞானம் நம்மளுக்கு தேவை. இதையெல்லாம் மனதில் வைத்து இந்த வாழ்க்கையில் குறை கூறும் வழக்கத்தை விடுத்து குறை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற உணர்வினை வளர்த்துக்கொள்ளும். எங்கிருந்து எதனுடைய நிலையிலும் வாழ்க்கையில் சந்தர்ப்பங்கள் குறை ஏற்படுவது சகஜம். அந்த குறைவை நாம் உற்று நோக்கி அது உணர்வை நாம் திரும்ப திரும்ப என்னவென்றால் நாம் நம்மை எறியாமலே அந்த குறையான செயல்களை செயல்படும் நிலையும் நம்மை அறியாமலே தவறுகள் செய்யும் உணர்வுகளை வளர்ந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் நாம் மாறுதல் வேண்டும். ஆக குறையின் உணர்வு வளர்ந்துவிட்டால் நாம் இந்த லோகத்திற்குள் இறைவன் சென்று நம்மை நல்வழியில் செயல்படுத்தாத நிலைகள் உருவாக்குகிறான் என்று சொல்வார். நாம் ஒரு சொர்க்கத்தை அடையும் உணர்வின் தன்மை நமக்குள் இருக்கும்போது பிறருடைய குறை உணர்வுகள் நாம் நுகர்ந்து விட்டால் நமக்குள் நமகாரியமே செயலற்ற நிலையை ஆக்கிவிட்டு நமக்குள் குழப்ப நிலைகள் உருவாக்கி சிந்தித்து செயல்படும் சக்தியும் இழந்து நாம் இந்த துருவத்தின் ஆற்றலை பெறும் தகுதியும் இழக்கும் தன்மை வந்துவிடுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபடல் வேண்டும். அரும்பெரும் சக்தியை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். ஞான வித்தை உருவாக்குகின்றேன், உங்களுக்குள் பதிவாக்குகின்றேன். இதன் வழிகொண்டு அந்த வித்தினை குரு காட்டிய அருள்வழியில் நாம் பெறுவோம். இந்த வாழ்க்கையில் ஏன் நான் பிறவியில்லா நிலைகள் அடைவேன், அரும்பெரும் சத்தான மகிழ்ச்சினால் சக்தி எனக்குள் சேர்ப்பேன். அந்த அருள் வழியில் நான் இந்த வாழ்வேன் என்ற நிலை எனது கடைசி எல்லை, பிறவியில்லா நிலை என்ற இந்த உணர்வுடன் வாழ்ந்து பழகுங்கள், உங்களை காக்கும். செல்வங்கள் நிலைப்பதில்லை. செல்வம் இருப்பினும் இந்த உடலின் உபாத காலங்களில் கூட செலவழிக்கிறது பத்துவதில்லை. பணங்கள் செல்வங்கள் அதிகமாக இருப்பினும் உபாதை நேரங்களில் நாம் நல்ல உணவை உட்கொள்வதற்கு முடிவதில்லை. ஆகவே இதை போன்ற நிலைகளெல்லாம் விடுபட்டு இந்த பிறவியின் நிலையை கடனை இனி பிறவியில்லா நிலை என்று அடையும் நிலையை செய்தல் வேண்டும். தான் நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். நமது வாழ்க்கையில் அருள்ஒளியின் சக்தியை நாம் பெற வேண்டும் என்று நினைத்தால் அருள்ஒளியின் சக்தியை நமக்குள் வளர்க்கின்றாய். இல்லை இவன் இப்படி, அவன் அப்படி, அவன் அப்படி, அவன் அப்படி என்ற நிலைகளை குறை கூறு கொண்டு இருப்பீர் என்றால் குறையின் உணர்வு வளர்ச்சியாகி நோயின் தன்மை ஆகி இது நமக்குள் அதுவாகவே ஆகிவிடுகின்றது. ஆகவே நமக்குள் சீர்படும் செயலை இழந்து செயலற்ற நிலைகள் படும்போது நம் தொழிலே குந்தகமாக்கி நம் வாழ்க்கையிலே எதிர்ப்பு உணர்வை நமக்குள்ளே எதிரியை உருவாக்கி நாம் மனிதன் அல்லாத நிலையை உருவாக்கும் தன்மை வந்துவிடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். அருள்ஒளி பெற அனுதினமும் மறவாது இருக்க வேண்டும். அருஞானம் பெற அனுத மறவாதிருக்க வேண்டும். அதற்கு தகுதியான நேரம் இந்த காலை நேரமே. ஆக 4லிருந்து 6க்குள் உங்களால் விழித்த நேரத்தில் இதை எடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உடல் உள்ள ஜீவ அணுக்களுக்கு பெற செய்ய தவறிவிடாதீர்கள். அருள்வழியை பரப்புங்கள். அருள்வழியை வாழ்க்கையை வாழுங்கள். அருள் சொல்லே சொல்லுங்கள். உங்கள் சொல்லை கேட்பவருடைய தீமைகளை அகலட்டும். அருள் ஞான வழியில் நாம் வளர்வோம். நம் பார்வையில் அனைவருடைய தீமைகளை அகற்றுவோம். நம்மை பார்ப்போர் அனைவருடைய தீமைகளை அகலட்டும். அருள் ஞான வழி நாம் வாழ்வோம், வளர்வோம் என்ற நிலையை பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.